சமூக சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று இந்த காணொளி வாயிலாக என்ன பார்க்க போகின்றோமே என்றால், கிதியோன் ரதங்கள் 2 தாக்குதல் நடவடிக்கையில் Israel அழிவின் விளிம்பில் Gaza. Gaza வில் பஞ்சம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு, ஐநா ஆதரவு பெற்ற நிறுவனம். ஹமாஸ் எங்கள் நிபந்தனைகளுக்கு இணங்கவில்லை என்றால் Gaza நகரம் அழிக்கப்படும், Israel இன் பாதுகாப்பு அமைச்சர் எச்சரிக்கை. இவை பற்றி தான் விளக்கமாக பார்க்க போகின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். Israel ஹமாஸ் போர் காரணமாக Gaza பகுதியில் ஏற்பட்ட கடுமையான அழிவும் உணவு பற்றாக்குறையும் காரணமாக அங்கு பஞ்சம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய பசியை கண்காணிக்கும் ஐநா ஆதரவு பெற்ற நிறுவனம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. போரின் விளைவாக ஆயிரக்கணக்கான உயிர்கள் இழந்ததுடன் Gaza முழுவதும் மக்கள் உணவுக்காக திணறுகின்றனர். மதிப்பீட்டின்படி 5 லட்சத்திற்கும் அதிகமான குடியிருப்பாளர்கள் பசி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் மிக கடுமையான நிலையை எதிர்கொள்கின்றனர். IPC எச்சரிப்பின்படி செப்டம்பர் இறுதிக்குள் பஞ்சம் மேலும் பரவக்கூடும். இதனால் ஏற்கனவே உணவு பற்றாக்குறையால் வாடும் 1.7 மில்லியன் மக்கள் பாதிக்கப்படுவார்கள். ஒரு நாட்டில் பஞ்சத்தை அறிவிக்க குறைந்தது 20% வீடுகள் கடுமையான உணவு குறைவால் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். 30% குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைவால் பாதிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு 10,000 பேரிலும் குறைந்தபட்சம் 2 பேர் தினமும் பசியால் இறக்க வேண்டும். 2004 நிறுவப்பட்ட IPC இதுவரை உலகளவில் 4 முறை மட்டுமே பஞ்சம் அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டு சூடானில் அறிவிக்கப்பட்ட பஞ்சத்திற்கு பிறகு Gaza தற்போது அந்த பட்டியலில் சேர்ந்துள்ளது. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu சுமார் 5 லட்சம் மக்கள் வசிக்கும் Gaza நகரில் போரை தீவிரப்படுத்தி வரும் நிலையில் பஞ்சம் பற்றிய குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார். முன்பே வெளியிட்ட அறிக்கைகளில் அவரது அரசாங்கம் பொதுமக்களை பட்டினி போடவில்லை என்றும் ஹமாஸின் கட்டுப்பாட்டில் உள்ள பணைய கைதிகளுக்கு மட்டுமே உணவு மறுக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் களத்தில் நிலவும் நெருக்கடியை ஹமாஸ் உருவாக்கியதாகவும் பொதுமக்களுக்கான உதவிகளை அந்த குழு அபகரித்ததாகவும் Netanyahu குற்றம் சாட்டினார். இதேவேளை Israel Gaza நகரை கைப்பற்றும் திட்டத்திற்கு அதிகாரப்பூர்வமாக ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்காக சுமார் 60,000 ரிசர்வ் வீரர்கள் அழைக்கப்பட்டுள்ளனர். பிரதமர் Benjamin Netanyahu நடவடிக்கைக்கான காலக்கெடுவை சுருக்க உத்தரவிட்டதாக அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் Gaza நகரின் புறநகர் பகுதிகளுக்குள் முன்னேறி கடுமையான சண்டைகளை நடத்தி வருகின்றன. இது நடந்து வரும் மோதலில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பாக கருதப்படுகிறது. செயற்கைக்கோள் படங்களும் இராணுவ குவிப்பை உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த நடவடிக்கை போர் நிறுத்த முயற்சிகளை புறக்கணிப்பதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் பிரதமர் Netanyahu எந்த ஒப்பந்தத்திற்கும் உண்மையான தடையாக உள்ளார் என்றும் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உயிர்களை பற்றிய அக்கறை அவருக்கு இல்லை என்றும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இதேவேளை Israel இன் இந்த நடவடிக்கைக்கு கிதியோன் ரதங்கள் 2 என புதிய பெயர் வைத்துள்ளது. இதன் நோக்கங்களாவன Gaza நகரத்தை சுற்றி வளைத்து கட்டுப்படுத்தல், ஹமாஸை ஒழித்தல், பணைய கைதிகளை மீட்பது, முழுமையான இஸ்ரேலிய பாதுகாப்பு கட்டுப்பாட்டை நிறுவுதல். இதற்காக 60,000 ரிசர்வ் படையினரை அணிவகுத்துள்ள நிலையில் மேலும் பலரை கூட்டும் வாய்ப்பும் உள்ளது. தரைவழி தாக்குதலின் ஆரம்ப கட்டத்திலேயே பல பாலஸ்தீனியர்கள் Gaza நகரின் சில பகுதிகளை விட்டு வெளியேறி வருகின்றனர். அதிகளவில் இடம்பெயர்ச்சி ஏற்படும் அபாயம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தான் Gaza ஆக்கிரமிப்பு நடவடிக்கையுடன் மீதமுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான உடனடி பேச்சுவார்த்தைகளை தொடங்க Netanyahu உத்தரவிட்டுள்ளதாகவும் தகவல் கூறுகின்றது. இதேவேளை டெல் அவிவ் விதித்த நிபந்தனைகளுக்கு ஹமாஸ் இணங்கவில்லை என்றால் Gaza நகரம் முழுமையாக அழிக்கப்படும் என Israel இன் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் எச்சரித்துள்ளார். இதற்காக அவர் பின்வரும் நிபந்தனைகளை விதித்துள்ளார். 1. மீதமுள்ள அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்தல். 2. ஹமாஸின் முழுமையான நிராயுத பணியாக்கம். இந்த இரண்டும் நடைபெறாவிட்டால் Gaza நகரம் ராஃபா பெய்ட் ஹனூன் போல் சிதைவாக மாறும் என அவர் சமூக வலைதளமான எக்ஸில் பதிவிட்டார். ஒரு நாள் முன்பு பிரதமர் Benjamin Netanyahu Gaza நகரத்தை கைப்பற்ற இராணுவத்திற்கு அங்கீகாரம் அளித்திருந்தார். அதே சமயம் பணைய கைதிகளை விடுவிக்க உடனடி பேச்சுவார்த்தைகளையும் தொடங்க உத்தரவிட்டார். ஹமாஸை தோற்கடிப்பதும் நமது அனைத்து பணைய கைதிகளை மீட்பதும் ஒன்றாகவே நடக்கும் என அவர் வீடியோ அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ராணுவம் Gaza நகரின் 1 மில்லியன் மக்கள் தெற்கில் உள்ள தங்குமிடங்களுக்கு இடம்பெயர்வதற்கு தயாராக இருக்குமாறு மருத்துவ அதிகாரிகளுக்கு சர்வதேச அமைப்புகளுக்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜெய்டாவுடன் மற்றும் ஜபாலியா அகதி முகாம்களில் குறிவைக்கப்பட்ட நடவடிக்கைகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன. ஆனால் முந்தைய தாக்குதலை போல பெருமளவு இடம்பெயர்வு இப்போது நடைபெறவில்லை. Gaza வில் பாதுகாப்பான இடம் எதுவும் இல்லை என்று பல குடியிருப்பாளர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக Israel கூறுவதன்படி மீதமுள்ள 50 பணைய கைதிகளில் 20 பேர் மட்டுமே உயிருடன் உள்ளனர். ஹமாஸ் 60 நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதித்ததாக தகவல். இதன்படி பணைய கைதிகளில் பாதி பேர் விடுவிக்கப்படுவார்கள் என கத்தார் தெரிவித்துள்ளது. ஆனால் Netanyahu இதை நிராகரித்து Israel உக்கு ஏற்ற நிபந்தனைகளின் கீழ் மட்டுமே பேச்சுவார்த்தை நடைபெறும் என கூறியுள்ளார். ஹமாஸ் போரின் முடிவுக்கு பிறகே கைதிகளை விடுவிக்க தயார் என்றும் Palestine அரசை உருவாக்கும் வரை நிராயுத பணியாக்கம் நடக்காது என்றும் தெரிவிக்கிறது. இந்நிலையில் Gaza நகரை முழுமையாக கைப்பற்ற Israel திட்டமிட்டுள்ள நடவடிக்கை உலகளாவிய கண்டனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகின்றது. மீண்டும் இன்னொரு காணொளி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.